கண்டி உடதும்பர பகுதியில் நேற்று மாலை நிலநடுக்கம் ஒன்று பதிவானதை அடுத்து அப்பகுதியில் உள்ள 128 குடும்பங்களைச் சேர்ந்த 520 பேர் உடனடியாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். உடதும்பர தேவஹந்தியாவ கிராமத்தில் நேற்று மாலை 5:05 மணியளவில் ரிச்டர் அளவுகோலில் 2.2 நிலநடுக்கம் பதிவாகியிருந்தது. மடுள்ள, கலாவலை, மகாவலை, உடப்பிடவல, தெமண்டியா, பப்புகந்த ஆகிய பகுதிகளில் மக்கள் இந்த நிலநடுக்கத்தை உணர்ந்ததாக கூறப்படுகிறது. தேவஹந்தியா மற்றும் பம்பரபேத்த கிராமங்களில் வசிக்கும் 128 குடும்பங்களைச் சேர்ந்த 520 பேர் உடனடியாக ஹுன்னஸ்கிரிய சதிபோலா கட்டடம் மற்றும் ஜேதவனராம விகாரைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எதிர்காலத்தில் கனமழையின் போது ஏற்படக்கூடிய சேதங்களை குறைக்க பாதுகாப்பு படையினரும் பேரிடர் மேலாண்மை மையமும் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளன. இருப்பினும் இது ஒரு சிறிய நிலநடுக்கம் என்பதால் பொதுமக்கள் தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் என்று புவியியல் ஆய்வு மையம் மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது.